அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டன. இந்நிலையில் அம்பேத்கரை அவமதித்த காங்கிரஸ் கட்சியின் கருப்பு வரலாற்றை அமித்ஷா அம்பலப்படுத்தியதால் பொய்யை கட்டவிழ்த்து விடுவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதன் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளித்து பேசினார். அப்போது அம்பேத்கர் பெயரை சொல்வது இப்போது ஃபேஷனாகிவிட்டதாகவும் அவரது பெயரை சொல்வதற்கு பதில் கடவுளின் பெயரை உச்சரித்தாலாவது எதிர்க்கட்சியினருக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என அமித்ஷா கிண்டல் செய்தார். அமித்ஷாவின் இந்த பேச்சு அம்பேத்கரை அவமதிக்கும் செயல் என்பதால் அவர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் அம்பேத்கர் புகைப்படத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ராகுல், பிரியங்கா, மல்லிகார்ஜுன கார்கே, டி ஆர் பாலு உள்ளிட்ட பலரும் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
मैं I demand his resignation. जो अपमान संविधान का करता है, बाबा साहब अंबेडकर का नाम लेकर अगर उनकी नाम अगर तुम बार बार लेते रहेंगे, इतना ही नाम अगर आप भगवान का लिए तो आप सात बार हेवन जा सकते थे, यानी स्वर्ग जा सकते थे।
இந்நிலையில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை அவமானப்படுத்தியது, எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை புறக்கணித்தது உள்ளிட்ட கருப்பு வரலாற்றை ஆதாரங்களுடன் அமித்ஷா அம்பலப்படுத்தினார். இதனால் நிலைகுலைந்த காங்கிரஸ் கட்சியினர் தற்போது நாடகம் நடத்துகின்றனர். மக்களுக்கு உண்மை தெரியும் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் அம்பேத்கருக்கு எதிராக நேரு பிரச்சாரம் செய்தது, இரண்டு முறை அவரை தேர்தலில் தோற்கடித்தது, பாரத ரத்னா விருது வழங்க மறுத்தது போன்றவை அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் செய்த பாவங்கள் என மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் தமது அரசு அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்ற ஓய்வின்றி உழைத்து வருவதாகவும் மோடி கூறியுள்ளார்.